எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. ஆனா அந்த இஷ்டப்பட்டாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்களை நிராசையாக அனுப்புவதற்காக நான் இல்லை. பிறர் துன்பத்தை தன் துன்பமாக எண்ண வேண்டும். பிறரோட மனநிலையை புரிஞ்சுக்கணும். அவங்க தான் முதல்ல இதான் பேசிக் ஞானமே. எனக்கு என்ன எப்படி என்ன யாரு எப்படியா இருந்தா என்ன, யாரோ ஒருத்தவங்க இது பண்றாங்க அப்படி போறதுல சரியான ஒரு ஞானம் கிடையாது. நல்லது. நம்ம ஃபாலோவர்ஸ் இது வரைக்கும் நிகழ்ச்சி அட்டன் பண்ணவங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க? கை தூக்குங்க.
கிரேட். புதுசா எத்தனை பேர் வந்துருக்கீங்க? நீதாங்க நான் உங்களை முதல் தடவை பார்க்குறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிங்க, கை தட்டுங்க. ஏன்னா நம்மளை நம்பி வந்திருக்காங்க. ஓகேவா? செட்டில் ஆகிக்கலாமா? அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். மீண்டும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு நன்னாள். பொதுவா வந்து பெத்தவங்க பிள்ளைகளுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க. பெத்த தாய் தகப்பன் என்ன பண்ணுவீங்க? உங்க குழந்தைகளுக்கு பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. நல்ல விஷயம். தாய் தகப்பன் வயோதிகம் அடைந்த பின்பு பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். ஆனா ஒரு பாதி பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன். சில பேர் பண்ணுவீங்க. இங்க ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் நாம பிறந்த நாள் கொண்டாடுறோம். அவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். ஏன் ரத்த பாசம் இருக்கு. பத்து மாசம் சுமந்து பெத்தாச்சு, அந்த புள்ள நல்லா இருக்கணும், அந்த பிள்ளையோட ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது அப்படிங்கும் போது அதை செலிப்ரேட் பண்ணணும். ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த இடத்திலே இன்றைய தினத்துல என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? இங்க தாய் இல்ல, தகப்பன் இல்ல, அதற்கும் மேல தாய்க்கும் தகப்பனுக்கு மேல சித்தர்களோட பரம்பரைன்னு வந்துட்டீங்கனாலே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆகிய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இனி. அம்மையும் அப்பனுமாக மாணிக்க வாசகர்கள் யாரை பார்த்தாரு? ஈசனை பார்த்தார், சிவத்தை பார்த்தார். அம்மை அப்பனை என்னவா பார்க்கிறாரு?
படைச்ச இறைவனையே அம்மாவாவும் அப்பாவும் பார்க்கிறார். இது வந்து பியாண்ட் ஸ்டேஜ். ஐயா எனக்கு நேரடியா இறைவனை தெரியாது, யாரோ ஒருத்தவன் சொல்லி வச்சிருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க ஏட்டுல எழுதி வச்சிருக்காங்க. கடவுளை நம்பியவர்கள், இறைவனை பற்றிய நம்பிக்கை புரிதல் உள்ளவர்கள், அவர்கள் புரிந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க, அவர்கள் உணர்ந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க. பல பேர் அதை படிச்சுட்டு பல பேர் கலகனையா எழுதிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் இறைவன். நீங்க பார்த்திருக்கீங்களா? கிடையாது. கடவுளை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? கிடையாது. ஒரு குருநாதர் உங்களை கூப்பிட்டு கடவுளை நான் காட்டுகின்றேன்னா செருப்பாலே அடி. எவனாலையும் கடவுளை காட்ட முடியாது. சொன்ன போய் ஃப்ராடு. கடவுளை யாராலும் காட்ட முடியாது. காட்டுவதற்கு அவர் ஒரு பொருள் அல்ல. கடம் என்றால் தேகம், கடம் என்றால் நமது உடலுக்கு கடம் என்று பொருள். இந்த கடத்தினுள் இருக்கக்கூடிய ஒரு பொருள், ஆனால் அது அரூப நிலையில இருக்கு, ரூபமா இல்ல, அரூபமா இருக்கு. எப்படி நான் காட்ட முடியும்? யோசிச்சேமா? கடவுளை காட்டுறான்னு இன்னைக்கு பல பேர் கிளம்பிட்டான். நான் கடவுளை காட்டுறேன், தீட்சை கொடுக்குறேன். தீட்சைன்னா என்னன்னே தெரியாது. கடவுளை காட்டுறேங்கிற பேர்ல போலிகள் கிளம்பிட்டான். இறைவனை காட்ட சத்தியமா காட்ட முடியாது. போகர் என்ன, அகத்தியர் என்ன, சர்க்குருநாதனா இருக்கிற முருகபெருமான் என்ன, யாராலையும் இறைவனால காட்ட முடியாது. இறைவன் கடவுள் என்பதை நம்மால் பார்க்கவே முடியாதுங்க. நூறு சதம் புரிஞ்சுங்க. கடவுளை நான் பார்த்துட்டேன்னா அவன் பொய், நான் இறைவனை பார்த்துட்டேன்னு ஒருத்தவன் சொன்னா பொய். தெய்வங்களை பார்க்கலாம். ஐயா நான் பத்திரகாளியை பார்த்தேன், ஐயா நான் முருகபெருமானை பார்த்தேன், ஐயா நான் விநாயகரை பார்த்தேன், உண்மை உண்மையாக இருக்கலாம். ஐயா நான் திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்த்தேன், உண்மையாக இருக்கலாம். இருக்கலாம் தான் அதுவுமே அதுவுமே ட்ரூத்தானா தெரியாது. அவனோட மாயை கூட காட்சி கொடுத்துருக்கலாம். அவன் உருகி உருகி ஒரு படத்தை மைண்டுக்குள்ளார மெமரி பண்ணி வச்சிருப்பான். அது அவன் சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து தியானம் பண்ண தியானங்கிற பேர்ல உட்காந்துருக்கும் போது வெளியில வந்து நான் பெருமாளை பார்த்துட்டேன் அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. அது கூட ஒரு மாய தோற்றமா போயிடும். அப்பொழுது எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு மனிதனாலும் கடவுளை காணவும் முடியாது, இறைவனை காணவும் முடியாது. இந்த ஊனக்கண்ணுக்கெல்லாம் அந்த பவரே கிடையாது. ஆனால் நடமாடுகின்ற கடவுளாக, நடமாடுகின்ற இறைவனாக நாம் பார்ப்பது ஒரே ஒரு பியாண்ட். அந்த இறைவன், அந்த அற்புதத்தை நான் என் ஊனக்கண்ணால பார்க்கிறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அதான் என் குரு.
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி வச்சிருக்கான். மாதா பிதா குரு தெய்வம் என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உடம்பு வர்றதுக்கு காரணம் என் அப்பாவும் அம்மாவும். ஒரு ஆண், ஒரு தகப்பன், ஒரு அப்பாட்டேந்து வந்த ஒரு உயிரணு, ஒரே ஒரு உயிரணு அம்மா கிட்ட இருக்கிற கரு முட்டையை போய் தாக்குது, கரு உண்டாயிடுச்சு. அந்த கரு ஒன்பது மாதம், நல்லா புரிஞ்சுங்க ஐயா, ஒன்பது மாசம் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நிமிஷம் ஒன்பது நொடி வயிற்றுல இருக்கும். இதுதான் இயற்கை. ஏன் ஆன்மீகத்துல நூத்தி எட்டு தடவை மந்திரம் சொல்லணும்? ஏன் ஒன்பது கோள்களோட ஆதிக்கம் நிக்குது? ஏன் எல்லாம் ஒன்பது ஒன்பதா வச்சிருக்கான்? ஏன் ஆயிரத்தி எட்டு ஊரு லட்சத்தி எட்டு, ஏன் லட்சம் ஊரு பத்தாதா? ஆயிரம் ஊரு பத்தாதா? பத்தாது. ஏன் அந்த எட்டுல ஏன் சேர்த்தாங்க? யாருக்காச்சும் தெரியுமா? கருவில் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிண்டம் எப்படி வளருது அப்படின்னா ஒன்பது மாசம் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நொடி கணக்கு பண்ணீங்க, கரெக்டா அது டெலிவரி ஆகும், அது நேச்சுரல் வெளில வருது. இதான் சிஸ்டம், உங்க பாடி சிஸ்டம் இப்படிதான் இருக்கு. ஒன்பது ஓட்ட மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்து மஞ்சனை செய்யும் திருவாசகம் சொல்லுச்சு. தலையில ஏழு ஓட்டை இருக்கு. இந்த ஏழு இன்புட், இந்த ஏழும் ஒரு மனிதனுக்கு கிரகிக்கக்கூடியது எல்லா விஷயத்தையும். கண்ணு பார்க்கறது உள்ளார எடுத்துட்டு போகுது, காது கேட்கறது உள்ளார எடுத்துட்டு போகுது, மூக்கு நுகருது, இந்த வாய் சாப்பிடுற உள்ளார போகுது. மொத்தம் ஏழு ஓட்டை. ரெண்டு ஓட்டை நீங்க உள்ளார எடுத்துட்டு போனதை வெளியில அனுப்பணும். ரெண்டு ஓட்டை, அது மலவாய் ஜலவாய்னு பேர். மலவாயும் ஜலவாயும் ரெண்டுத்தையும் வெளில எடுத்துட்டு போகுது. இவ்வளவுதான் ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சர். அப்ப இந்த ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சரை கொடுத்தது யாரு? தாய் தகப்பன். அதோட அவங்க வேலை முடிஞ்சியா? நான் பிறப்பதற்கு காரணமாக இருந்தவர் என்னுடைய தாயும் தகப்பனும். ஒரு நமஸ்காரம், வணக்கம் வைக்கிறேன். ஏன்? இறைவன் உங்களது ரூபத்தில் இந்த தேகத்தை எனக்கு கொடுத்தார். ஆனா இந்த உயிருக்கும் என்னுடைய தாய் தகப்பனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. உங்க உடம்ப வந்து சொந்தம் கொண்டாடலாம் உங்க அப்பா அம்மா. எப்படி சொந்தம் கொண்டாடலாம் தெரியுமா? இந்த உடம்ப மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும். ஆனா அந்த உடம்பை இயக்குகின்ற உயிர் இருக்கின்றதே, அந்த உயிரை உங்க அப்பா அம்மா கொடுக்கல.
இந்த உயிரை யார் கொடுத்தா? பிறப்பதற்கு முன்னே உங்க உயிர் எங்க இருந்தது, இறந்த பின்பு உங்க உயிர் எங்க போக போகுதுங்கிற கேள்விக்கு விடையை கண்டுபிடிச்சவன் தான் சித்தன். இன்னைக்கெல்லாம் எவன் எவனோ பித்தனா சித்தன் சித்தாங்கிறான். இல்ல யார் யார் சித்தன்? நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தேன், நான் எங்க இருந்தேன்? யாராச்சும் ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? ஐயா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் இப்படி வாழ்ந்தேன், இப்படி இருந்தேன். ஒரு ஆள் சொல்லுங்க. நான் இறந்து போயிட்டேன்னா என் உயிர் எங்க போக போகுது? இந்த உடம்ப கொண்டு போய் தூக்கி போட்டு எரிச்சிடுவான், இல்ல புதைச்சிடுவான், ஏதோ ஒண்ணு பண்ணிடுவான். ஏன் நாத்தம் அடிச்ச உடம்பு. ஒரு காய்கறி அழுகி போனா கூட பெரிய துர்நாற்றம் வீசாது. மனுஷனோட தேகம் இன்னைக்கு ஃப்ரிசர் பாக்ஸ் ஐஸ் போட்டு இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே தாங்க மாட்டேங்குது. அவ்வளவுதான் உங்க நாத்த உடம்போட இது. எப்படி நாத்தம் பிடிச்ச இந்த உடம்பு, இந்த உடம்புக்கு மட்டும்தான் உங்க அப்பா அம்மா சொந்தக்காரவங்க. ஆனால் பன்னீரும் ஜவ்வாதும் சந்தனமும் கமழுகின்றது உங்களது உயிர். அந்த உயிர் நிலையானது, அழிவற்றது. எப்படி இறைவனை காட்ட முடியாதோ, எப்படி கடவுளை காட்ட முடியாதோ, அது போன்று உங்களது உயிரையும் காட்ட முடியாது. ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம். என்னையா ஆன்மீகம்? ஏன் ஏன் ஒரு பிலாசபி? ஏன் ஏன் இவ்வளவு பேர் இவ்வளோ பேர் பேசுறாங்க? எனக்கு இந்த யூடியூப் எல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமே வந்துடுச்சு. எதுக்கு நம்ம போய் பேசிக்கிட்டு, தேவையே இல்லை, பேசவே வேண்டாம். அவன் ஏதோ வர்றோம் வரட்டும் போறோம். ஆனா அந்த ஒரு நிலைப்பாடு எடுத்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நான் என்னோட இயக்கத்தை குறைச்சிட்டேன். என்னோட இயக்க நிலை நிகழ்ச்சி எல்லாத்தையுமே நான் வந்து குறைச்சிக்கிட்டேன். நான் இது வரைக்கும் ஏழு நாட்கள் நிகழ்ச்சி நடத்திருக்கேன், உங்களுக்கு தெரியும், எல்லாமே யூடியூப்ல இருக்கு. ஈரோப்ல பண்ணியிருக்கேன். ஈரோப்ல பாஷையே நான் தமிழ்ல சத்சங்கம் பண்ணும்போது, நிகழ்ச்சி நடத்தும்போது பாஷையே தெரியாத யூரோப்பியன்ஸ் வந்து உட்கார்ந்தாங்க. எல்லாம் போட்டோ ஆதாரமே உங்கள்ட்ட இருக்கு. பட் எதற்காக வந்தாங்க? எதை அனுபவிக்க வந்தாங்க? நீங்க எதற்காக நீங்க வந்திருக்கீங்க? இன்னைக்கு இது ஒரு திருவிழா என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் என் அப்பா அம்மா வந்து இந்த உடம்பு தான் கொடுத்தாங்க. ஆனா அதை தாண்டி என்னுடைய உயிர் நிலையானது. இந்த உயிர் மணக்குது இல்ல, இந்த உயிரை எனக்கு இப்படிதாண்டா இருக்குன்னு தொட்டு காட்டியவர் என் குருநாதர் போகரப்பா. எங்க அப்பா அம்மா பர்த்டே நான் செலிப்ரேட் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் என் குருவின் பிறந்த நாளை இந்த தேகத்திலே நான் இருக்கும் வரையில் இந்த பூலோகத்துல செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
எல்லாரும் பேசினாங்க. பேசும்போது முதல்ல நம்ம நிகழ்ச்சியோட ஸ்டைல் வேற, வந்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இது ஒரு வித்தியாசமா பண்ணணும்னு நினைச்சோம். சதீஷ் ஐயா வந்து சில பேரை ரெஃபர் பண்ணாங்க, நல்லா பேசினாங்க. முதல்ல அவங்களுக்கெல்லாம் என்னோட நன்றிகள். குறிப்பா அந்த அம்மா வந்து பேசினாங்க, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நல்லா பேசினாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் கொடுத்த டைம் ரொம்ப டஃப்பு. ஏன்னா நைட்டு ஏழு மணிக்கு தான் அவங்க உண்மையாக அவங்க சொன்னதுதான் உண்மை. நாங்கள் நேற்று ஈவினிங் வரைக்குமே யாரும் இங்கே பேச கூப்பிடுறதுன்னே நாங்கள் பிளான் பண்ணலை. அதுக்கப்புறம் தான் சதீஷ் வந்து இல்லைங்கய்யா ஒரு ரெண்டு பேரையாச்சும் பேச வைப்போம். ஏன்னா எப்பொழுதும் நான் பேசி நீங்கள் கேட்டால் உங்களுக்கு போர் அடிக்கும்ல, நான் பேசிக்கிட்டே இருப்பேன், உங்களுக்கு போர் அடிச்சிடும்னு சொல்லிட்டு தான் சரி அவங்க எல்லாம் பேச சொல்லுவோம் அப்படின்னு. உண்மையாக அந்த அம்மா வந்து நல்ல கருத்துக்களை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்ல கருத்துக்கள் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சில கருத்துக்கள் அவங்க மேற்கோள் காட்டி பேசினது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிறத முதல்ல நம்ம பேசின ஃபாலோவர்ஸோட ஒரு பேச்சை அவங்க உணர்ந்து டக்குன்னு அதை சொன்னாங்க. அது ஒரு நல்ல ஒரு ஆற்றல் அவங்க கிட்ட இருந்துச்சு. அதன் பின்பு இன்னொரு ஐயா ராஜேஷ்னு ஒரு ஐயா வந்திருந்தார். அந்த ஐயா பேசினார். ஒரு பெரிய ஒரு நல்ல மனிதர் உண்மையா. அவரையும் நான் இந்த இடத்துல பாராட்டுறேன். ஏன்னா அவர்லாம் வந்து எவ்வளோ அந்த ஊனமுற்றவர்களுக்காக செய்யறேன்னாரு. அந்த மாதிரி ஒரு நல்லவர்களை வந்து நம்ம வந்து நம்ம சபையில ஏற்றணுங்கிறது என்னுடைய ஒரு கொள்கை. அதுக்கப்புறம் கேட்க வேணாம், விஜய் டிவிலேருந்து வந்திருந்தார் அவர் விஜய். அவர் அவர் ஆக்சுவலி போன போகர் பிறந்த நாளுக்கே எங்களை செய்ய வேண்டியது. அவர் ஒரு நல்ல மனிதர், நம்மளுக்காக டே நைட்டு எல்லாம் செஞ்சார். இந்த மாதிரி இவங்க எல்லாம் பேசினாங்க. அதோட ஹைலைட்டு சதீஷ் இது வரைக்கும் பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லியிருந்தார். சதீஷ் பயங்கரமா பேசிட்டாரு நம்ம பீடத்துல. எல்லாருமே சொன்னாங்க, என்னை வந்து போகருக்கு ஒப்பிட்டு அப்படிலாம் சொன்னாங்க. சத்தியமா நான் கிடையாது, நான் உண்மையா சொல்றேன். இறைவனை உணர்ந்த எண்ணற்ற மகான்களின் கோட்பாடு நாயினும் கடையேன் ஈயினும் எளியன் இறைவனை உணர்ந்தவர்கள் சொல்லியிருக்காங்க. இறைவனை உணர்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க? நாயை விட கேவலமானவன் நான். ஈ மலத்து மேல உட்கார்ற ஈ இருக்குல்ல, அந்த ஈயோட எளியவன் நான் என்று அவ்வளோ பெரிய மகான்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பா என் குருநாதர் என் குருநாதர் போகர் அப்பாவின் பாதத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற தூசுன்னு வேணா என்ன சொல்லுங்க, நான் அதை வேணா ஏத்துக்கிறேன், அவ்வளவுதான். நான் போகர் என்னைக்குமே நான் போகராக முடியாது.
ஐயாவோட ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கிறேன். போகர் மகரிஷி அப்பா கிளாஸ் தான் ஃபஸ்ட்டு. என்றைக்கு நான் ஐயாவோட கிளாஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுனோ, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுனதும் குருமார்களுடைய பிளெஸிங்ஸ் தான். இப்போது அந்த நிமிஷம் இந்த இப்போ வரைக்கும் என்னை இந்த ஸ்டேஜில் நிறுத்தி சொல்ல வைத்ததும் குருமார்களுடைய பிளெஸிங்ஸ் தான். அது இங்கே ரொம்ப நிரம்பி இருக்கு. அதை வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். ஐயாவோட தான் சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம், சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை, அவ்வளோ இருக்குது பிளெஸ்ஸிங்ஸ். நம்மளோட விருப்பம் என்ன, நம்மளுடைய தேவை என்னன்னு இன்னைக்கு கூப்பிட்டு நமக்கு கொடுக்குறவங்க வந்து ஐயா தான். ஸோ அதை சொல்கிறதுக்கெலாம் வார்த்தையே கிடையாது.
ஆஹ் அதுக்கு வந்து குருமார்களுக்கும் குருக்களுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஐயா தான் குரு, ஐயா தான் திருவும், ரெண்டுமே அவங்க தான். எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்குமே அவங்க தான்.
சித்தர்கள் கூறிய பரிபாஷைகளை உடைச்சு கொடுத்துருப்பாரு. இது வரைக்கும் நீங்க எங்க போய் அட்டன் பண்ணியிருந்தாலும் சரி, எந்த கிளாஸுக்கு போயிருந்தாலும் சரி, ஒருத்தரால கூட கிடைக்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்டா கொடுத்துருக்காரு நம்ம ஐயா. சரி, அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு வெங்கடாச்சலபதியா இருக்கட்டும், வெங்கடாச்சலபதினா அவர் யாரு? வெண் கடம் ஜலம் பதி பிரிச்சு உடைச்சு போறாதே கொடுத்தாரு. அண்ணாமலையார்னா யாரு? எட்டுக்கு ரெண்டு ஆ ஊ, அதை எப்படி சொல்றது? அந்த அளவுக்கு அது எப்படி தெரியணும் ஃபர்ஸ்ட். அப்போ ஒரு திருத்தலத்துக்கு போனா யாரை எப்படி கும்பிடணும், எல்லா விஷயங்களையும் உடைச்சு கொடுத்தவர் ஐயா.
இங்கே பதினாறுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வரும்போது வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை நான் ஃபீஸ் கட்டுறதுக்கு எங்கள் வீட்டு எங்கள் குழந்தைங்க இப்போ சேமித்து வச்ச உண்டியலில் உடச்சி தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இப்போது ஐயா எந்த கிளாஸ் போட்டாலும் அதுக்கு கட்டிட்டு போகிற அளவுக்கு எங்களை மேம்படுத்தியிருக்கிறாருன்னா அது குருநாதரால் மட்டும்தான் முடியும்.
லைக் இது ஐயாவை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லாமே வந்து உணர்வு சார்ந்தது. நீங்க என்ன அனுபவிக்கிறீங்கன்றது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆஹ் இதுல ஒ- இதுல ஒரு எப்படி சொல்றது, நீங்க இப்போ ஐயாவை பின்பற்றணும்னா உங்க நீங்க பண்றீங்க அப்படின்றதுக்காக எல்லாம் கிடைச்சிடும் கிடையாது. நீங்க பண்ணிட்டு அந்த மனசுல என்ன நினைச்சிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் எல்லாமே வெளிப்பாடு. ஆஹ் இப்போ நீங்க நோக்கம் உயரியதா இருக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து ஐயாவோட வார்த்தையை கேட்டு கேட்டு தான் நாங்க உணர்ந்தோம். இப்படி இப்படி உணர்ந்ததுனால லைஃப் வந்து இப்ப எப்படி மாறுதுன்னா, நம்மள உயர்வா மத்தவங்க கிட்ட காட்டுது.